வணக்கம். இது நாற்பது வயதுக்குப் பிறகான வாழ்க்கை நெறிமுறைகள். உண்மையில் வாழ்க்கை நாற்பது வயதுக்குப் பிறகுதான் தொடங்குகிறது. எல்லா வகையான பிரச்சனைகளும் அதை எப்படி சமாளிப்பது என்பதைப் பற்றி ஐந்து எளிய நெறிமுறைகள். அந்த ஐந்து நெறிமுறைகள் என்னவென்று இப்போது பகிர விரும்புகிறேன். முதலாவது, உடற்பயிற்சி அல்லது யோகாவில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் நாற்பது வயதுக்குப் பிறகு எதிர்பாராத பிரச்சனைகள் தொடங்கும். நீரிழிவு, இரத்த அழுத்தம், கொழுப்பு, இதய நோய்கள், வயிற்றுப் பிரச்சனைகள், எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் இவற்றெல்லாம் வருகிறது. இப்படிப்பட்ட எதிர்பாராத பிரச்சனைகள் மெதுவாக நஞ்சை போல் தாக்கும். அதை எப்படி தவிர்ப்பது? நம்மை எப்படி வலிமையாக வைத்திருக்கலாம்? அதற்காகவே உடற்பயிற்சி மூலம் வலிமையான உடலை உருவாக்க வேண்டும். வலிமையான மனம், வலிமையான உடல், இதை யோகா, உடற்பயிற்சியால் பெறலாம். இரண்டு மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்தை ஒதுக்குங்கள். மீதமுள்ள இருபத்து மூன்று மணி நேரம் உங்களுக்கே. நானும் தினமும் இருபது முதல் முப்பது நிமிடங்கள் நடக்கிறேன். பிறகு ஒரு மணி நேரம் யோகா செய்கிறேன். யோகா மட்டும் அல்ல, மூச்சுப் பயிற்சி, கண் பயிற்சி, உடல் தட்டும் பயிற்சி அனைத்தும் சேர்த்து ஒரு முழுமையான தொகுப்பு. தயவு செய்து அதற்காக ஒரு நேரம் ஒதுக்குங்கள். எனக்கு நேரமில்லை என்று சொல்லாதீர்கள். இப்போதே தொடங்குங்கள். ஐம்பது, அறுபது, எழுபது வயதிலும் நீங்க ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆகவே நாற்பது வயதிலிருந்து தொடங்கி உடற்பயிற்சி, யோகாவில் கவனம் செலுத்துங்கள். இரண்டாவது, நீர் குடிக்க வேண்டும். பெரும்பாலான நேரம் நாம் நீர் குடிப்பதில் கவனம் கொடுக்க மாட்டோம். ஆனால் இவ்வயதில் நீர் மற்றும் திரவங்கள் மிக முக்கியம். நீங்கள் தாகமாக இருந்தால் மட்டுமே நீர் குடிப்பீர்கள். இல்லையெனில் குடிக்கவே மாட்டீர்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. ஒவ்வொரு மணி நேரத்திலோ அல்லது ஒரு மணி நேரம் அல்லது ஒன்று அரை மணி நேரம் கழித்து ஒரு கிளாஸ் நீர் குடியுங்கள். இது அவசியம் தேவை. நீர் உடலுக்கு பெரிதும் தேவை. தயவு செய்து தயிர், தேங்காய் தண்ணீர், பழச்சாறு போன்ற திரவங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். பழச்சாறு கிடைக்கவில்லை என்றால் நேரடியாக பழங்களை சாப்பிடுங்கள். பருவ பழங்கள் மிகச் சிறந்தவை. இதில் அதிக நார்ச்சத்து இருக்கும். ஆகவே நீர் மற்றும் பழங்கள் இதை வழக்கமாகக் கொள்ளுங்கள். இது நம்மை உறுதியாக ஆரோக்கியமாக வைக்கும். மூன்றாவது, சுத்தமான சாத்விகமான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இளம் பருவத்தில் எதை வேண்டுமானாலும் ஜீரணமாகிவிடும். எவ்வளவு ஜங்க் ஃபுட், தவறான உணவுகள் எடுத்தாலும் ஜீரணமாகிவிடும். ஆனால் நாற்பது வயதுக்குப் பிறகு அப்படியில்லை. உங்கள் வயிறு அதை ஏற்காது. இதை உணர வேண்டும். வயிறு ஏற்கக்கூடியதை மட்டுமே சாப்பிடுங்கள். சாத்விக உணவாகவே தினசரி வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். நிறைய காய்கறிகள், குளிர்ச்சி தரும் உணவுகள், குறைவான காரம், எண்ணெய், உப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை நீடிக்கச் செய்யும். குறைவான பிரச்சனைகள் ஏற்படும்.
ஆரோக்கியமான சாத்விக உணவு மிகவும் அவசியம். நான்காவது, மன ஆரோக்கியம். இது மிகவும் முக்கியம். மன ஆரோக்கியத்தை எப்படி பெறுவது? நீங்கள் மனதளவில் வலிமையாயிருந்தால் உடல் நலமும் தானாகவே வலிமையாகும். உடல் வலிமை, மன வலிமை ரெண்டும் இருந்தால் எதை வேண்டுமானாலும் சமாளிக்க முடியும். அதற்கு முக்கியமானது பேச யாராவது இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்கள், பெற்றோர்கள், சகோதரர்கள், வாழ்க்கை துணை, குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது பகிர்ந்தால் உங்கள் மனம் தெளிவாகும். சில சமயம் நல்ல ஆலோசனையும் கிடைக்கும். ஒருவர் உங்கள் பக்கம் இருக்கிறார் என்ற நம்பிக்கை பிறக்கும். மன வலிமைக்கு இது முக்கியம். பகிர்ந்து கொள்ளுதல், நம்பிக்கை கொண்டிருத்தல் மிகவும் அவசியம். பிரச்சனைகள் வந்தால் மனதளவில் வலிமையாக இருக்க வேண்டும். ஒருபோதும் மனமுடைய வேண்டாம். பிரச்சனை எப்போதும் சாதாரணம்தான் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இப்போது பிரச்சனை இருக்கலாம், ஆனால் பிறகு இல்லை. இதை எதிர்கொள்ள வேண்டும், தீர்க்க வேண்டும். முடியவில்லை என்றால் இது என்னிடம் இல்லாத விஷயம், நேரம் தீர்த்து வைக்கும் என்று சொன்னால் போதும். மனச்சோர்விற்கு இடமில்லாமல் மனதை வலிமையாக்கிக் கொள்ளுங்கள். வேலை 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 என்று மட்டுமே வாழ்க்கை செல்லக்கூடாது. நாற்பது வயதுக்குப் பிறகு வாழ்க்கை முழுதும் வேலை மட்டும் என்றால் சரியில்லை. தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நேரம் ஒதுக்க வேண்டும். குடும்பத்துடன், நண்பர்களுடன் மகிழுங்கள். ஒரு மணி நேரம் அல்லது அரை நாள் அல்லது சினிமா அல்லது பூங்காவில் நேரம் கழிக்கலாம். பிறந்த நாள், திருமண நாள், ஏதேனும் ஒரு காரணம் கொண்டாடுங்கள். வெறும் ஓர் எக்ஸ்கியூஸ் வேண்டும், அதுவே போதும். அதேபோல் விளையாட்டுக்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்தோர் விளையாட்டங்கள், கரோம், சதுரங்காலம், சூடோகு இவை அல்சைமர் நோய்களை தடுக்க உதவும். வெளிப்புற விளையாட்டுகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு உதவும். எனவே விளையாட்டு, பொழுதுபோக்கு, நல்ல உறவுகள் அனைத்தும் சேர்த்து மன வலிமையை கூட்ட வேண்டும். ஐந்தாவது முக்கியமானது, மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பரிசோதனை அவசியம். ஏதேனும் இருந்தால் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கலாம். ஆரம்பத்தில் கண்டுபிடித்தால் எளிதாக சிகிச்சை கிடைக்கும். இதனுடன் கூடுதல் ஒரு குறிப்பும் உங்களுக்காக வைத்திருக்கிறேன். மறுபடியும் நினைவு கூறுங்கள். உடற்பயிற்சி, யோகா, நீர், சாத்விக உணவு, மனவலிமை, பரிசோதனை இவை ஐந்தும் உங்கள் வாழ்க்கை நெறிமுறைகள். கூடுதல் குறிப்பாக அவசியம், சிரிக்க வேண்டும். அதிகமாக சிரித்தால் முகத்தில் ஒளி வரும், சந்தோஷம் வரும், மன நிம்மதி கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளையும் மறந்து விடுவீர்கள். மன அழுத்தம், டிப்ரெஷன் இவை அனைத்தும் சிரிப்பால் போய்விடும். எனக்கு சிரிக்கத் தெரியாது என்று சொல்ல வேண்டாம். எனக்கு வாய்ப்பு கிடையாது என்று கூட சொல்ல வேண்டாம். பல வாய்ப்புகள் இருக்கின்றன. காமெடி படம், நிகழ்ச்சிகள் பாருங்கள்.
நண்பர்களுடன் பேசி ஜோக்ஸ் கூறுங்கள். சிறுவர் கூட்டத்தில் நேரம் செலவிடுங்கள். அவர்கள் சொல்வதை கவனமாக கேளுங்கள். அதற்குப் பிறகு அவர்களுடன் சிரிப்புடன் கலந்துரையாடுங்கள். இது மிகப்பெரிய மன அழுத்த நிவாரணம். இதுதான் வாழ்க்கை நெறிமுறைகள். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் பிள்ளைகள், இளையோர் பேசும்போது மரியாதை எதிர்பார்க்க வேண்டாம். நான் பெரியவன், மரியாதை கொடு என்று சொல்ல வேண்டாம். சிரித்த முகத்துடன் நண்பராகவே இருங்கள். எதையும் மெதுவாக, அருமையாக சொல்லுங்கள். மரியாதை கிடைக்கும். மரியாதை கேட்டு பெற முடியாது. அது தானாக வரும். எதையும் மனதில் எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த வாழ்க்கை சிறியது. எதுவும் நிரந்தரமில்லை. யாராவது என்ன பேசினாலும் உங்கள் மனதை காயப்படுத்த விடாதீர்கள். யோகா, பிராணாயாமா, தியானம் செய்யுங்கள். எதுவும் உங்களை பாதிக்க முடியாது. மனதிலும் உடலிலும் வலிமையாக இருப்பீர்கள். பாருங்கள், நம் முன்னோர்கள் எழுபது முதல் எண்பது வயதிலும் முகம் பொலிவாக இருக்கும். சிறிய விஷயங்களுக்கு நம்மால் மனம் உடையக்கூடாது. அது அவர்களின் அனுபவம். நாமும் அவர்கள் போல் வாழ்வை கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளும் சொல்லுங்கள். நான் கேட்கத் தயாராக இருக்கிறேன். உங்கள் நேரத்தையும் ஆசிகளையும் வழங்கியதற்கு நன்றி. அடுத்த முறை மற்றொரு புதிய தலைப்புடன் வருகிறேன். எப்போதும் சிரித்துக்கொண்டு பிரகாசமாக வாழுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்த்துக்கள். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.